அன்னைக்கு பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு அப்போது அந்த வழிப்போக்கன் வேறு வழி இல்லாமல் மழைக்கு ஒதுங்கிறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே போகிறான் அந்த வீட்டில் அவன் ஒரு மனுஷனை சந்திக்கிறான் அந்த சந்திப்பு அவனோட வாழ்க்கையே புரட்டி போடுது இப்போது நீங்கள் உங்களோட இயர்ஃபோன்ஸை கனெக்ட் பண்ணிக்கோங்க மார்டின் ஆம்ஸ்ட்ராங் எழுதின இந்த ஷார்ட் ஸ்டோரியோட ஆடியோ புக்கை கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள் இது கதகளி உலக கதைகள் ஒரே இடத்தில் பொதுவாக மழையில் நடப்பதை நான் பொருட்படுத்துவதில்லை ஆனால் இந்த முறை மழை பயங்கரமாய் கொட்டிக்கொண்டிருக்க நானோ இன்னும் பத்து மைல் தூரம் நடக்க வேண்டியிருந்தது இதனால் முன்னால் இருந்த கிராமத்துக்கு ஒரு மைல் தூரம் முன்னதாக இருந்த ஒரு வீட்டின் அருகே நின்று தோட்டக்கதவு வழியாக உள்ளே நோக்கினேன் ஆனால் உடனே நம்பிக்கை இழந்தேன் காரணம் அந்த வீடு ஆளரவமற்று முதல் மாடியில் ஒரு ஜன்னல் மட்டும் திறந்திருக்க அதனூடே வெற்று சுவர்களும் மாடமும் நெருப்பெரியா கனப்பும் பார்வைக்கு புலப்பட்டன அந்த தோட்டம் கூட புல்லடர்ந்து காடு போல் காட்சியளித்தது அதை தோட்டம் என்றே சொல்ல முடியாது ஆனால் நேர்நேராக போடப்பட்டிருந்த பாதைகளும் காற்று வீசும் போதெல்லாம் புற்களின் மேல் மழை நீரை சிதறியடித்த லில்லி மலர் புதர்ச்செடிகளும் செடிகளும் அதை தோட்டம் என்றுதான் கூறின அந்நேரம் லில்லி மலர் புதர்களின் பின்னாலிருந்து ஒருவர் தோன்றி என்னை நோக்கி பாதையில் நடந்து வருவதைக் கண்டு எந்த அளவுக்கு வியப்படைந்து போயிருப்பேன் என்பதை நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம் அவர் அங்கிருந்த ஒரே காரணத்தால் மட்டும் நான் ஆச்சரியமடையவில்லை அந்த கொட்டுகிற மழையில் தலையில் எதுவும் அணியாமல் எந்த நோக்கமுமின்றி உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டுதான் நான் வியப்படைந்து போனேன் அவர் கொஞ்சம் குண்டாக ஒரு மதகுருவை போல அணிந்து சற்றே வழுக்கையான தலையில் சாம்பல் வண்ண முடியுடனும் சுத்தமாக சவரம் செய்த வீங்கின தலையுமாக வில்லியம் பிளேக் ஓவியங்களில் உள்ளதைப் போல தீவிர பார்வை கொண்டவராக தெரிந்தார் பெரியவர் அப்போது அவரின் இரண்டு கைகளும் உணர்ச்சியற்றதை போல் இரண்டு பக்கங்களிலும் தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டேன் அவருடைய உடையும் அவரின் முகத்தில் அருவி என வலிந்த மலையும் அவரை மிக வினோதமாக காட்டின அந்த மலையை அவர் சற்று கூட கண்டு கொண்டதாக தெரியவில்லை ஆனால் நான் கண்டுகொண்டேன் அது என் தலைக்குள் ஊடுருவி முதுகு தண்டை சில்லிட வைத்தது மீ நான் உள்ள வரலாமா அவர் திடுக்கிட்டு போய் புதிர் வழியும் பார்வையால் என்னுடைய பார்வையை மோதினார் உள்ளே வருவதா ஆமாம் மழை பெய்தே ஆம் மழை பொழிகிறது உண்மைதான் ஐயா தயவு செய்து உள்ளே வாருங்கள் தோட்டத்து கதவை திறந்து வீட்டின் வாசலை நோக்கி சென்ற பாதையில் அவரை பின்தொடர்ந்தேன் அவர் வாசலை அடைந்ததும் சற்றே வணக்கமிட்டு என்னை உள்ளே வரச் செல்ல பணித்தார் இந்த இடம் சற்று வசதி குறைவாக இருக்கும் நாங்கள் ஹாலினுள் சென்றதும் இந்த வாக்கியத்தை உதிர்த்தார் இருப்பினும் தாங்கள் உள்ளே வரலாம் இதோ இடது பக்கத்தில் முதல் கதவு அந்த அறை சற்று பெரிதாக கண்ணாடிகள் பொருத்தப்பட்ட தாழ்வான உடையதாக ஒரு மேஜை ஒரு பெஞ்ச் மற்றும் கதவருகே ஏற்றப்படாத விளக்கிருந்த சின்னஞ்சிறு மேஜை ஒன்றை கொண்டதாக மற்றபடி வெற்றாக இருந்தது தயவு செய்து அமரவும் அவர் பெஞ்சை சுற்றி காட்டியபடி சொன்னார் அவருடைய பணிவிலும் மொழியிலும் பழைய கால தொக்கி தொக்கியிருந்தது அவர் என்னுடன் அமராமல் நேராக ஜன்னல் அருகே சென்று மலையில் நனிந்து கொண்டிருந்த தோட்டத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தார் அவரின் கரங்கள் உடலின் இரு பக்கங்களிலும் சோம்பலாக தொங்கிக் கொண்டிருந்தன என்ன மாதிரி நீங்க மலையை சட்ட பண்ண மாட்டீங்க தானே மிக்க அன்புடன் கேட்டேன் அவர் சற்றென்று திரும்பினார் அதாவது அவர் தன்னுடைய தலையை மட்டும் திருப்ப முடியாதது போலவும் அதனால் என்னை பார்ப்பதற்காக ஒட்டுமொத்த உடலையும் திருப்பினார் என்ற எண்ணத்தை என்னுள் அவர் ஏற்படுத்தினார் இல்லை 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 அதுபோல் இல்லை ஒரு வகையில் சொன்னால் நீங்கள் சுட்டி காட்டும் வரை அதை நான் உணரவில்லை ஆனால் நீங்கள் நினைஞ்சிருக்கீங்க ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டால் நல்லா இருக்கும்ல மாற்றுவதா அவருடைய பார்வை என்னுடைய கேள்வியை சந்தேகப்படுத்துவது போல் தோன்றியது உங்களோட ஈர ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறதை பற்றி சொன்னேன் என்னுடைய ஈர உடையை மாற்றுவதா இல்லை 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 ஐயா இல்லை ஆடை நனைந்திருப்பின் திரும்பவும் அவை காய்ந்துவிடும் தவிர இங்கே வீட்டினுள் மழை பொழியவில்லை அல்லவா நான் அவருடைய முகத்தை ஏறிட்டு பார்த்தேன் உண்மையிலேயே பதில் வேண்டுகிறார் போலத்தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார் என்பது தெரிந்தது இல்லை இங்கே உள்ள மழை பெய்யலை என்றேன் நீங்கள் உண்பதற்கு இங்கு எதுவும் இல்லை அவர் பணிவுடன் சொன்னார் கிராமத்தில் இருந்து ஒரு பெண்மணி காலையும் மாலையும் வந்து செல்வாள் ஆனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் என்னால் எதுவும் செய்ய இயலாது அவர் தொங்கிக் கொண்டிருந்த கையை மூடி மூடி திறந்தார் உங்களுக்கு தேநீர் போன்றவற்றை தயாரிக்க தெரிந்தால் நீங்களே சமையலறை சென்று தயாரித்துக் கொள்ளலாம் நான் அதை மறுத்துவிட்டு சிகரெட் பிடிப்பதற்கு மட்டும் அனுமதி கேட்டேன் அவ்வாறே செய்யுங்கள் ஆனால் தங்களுக்கு தருவதற்கு என்னிடம் சிகரெட் இல்லை எனக்கு முன்பு இங்கே வசித்தவர் சிகரெட் புகிப்பவர் அல்ல ஆனால் நான் பைப் மட்டும் பிடிப்பவன் என்று சொன்ன அவர் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு பையையும் ஒரு பைப்பையும் எடுத்தார் அவர் தன்னுடைய கரங்களை பயன்படுத்துவதை பார்க்க கொஞ்சம் தெம்பாக இருந்தது நாங்கள் இருவரும் பற்ற வைத்ததும் நான் திரும்பவும் பேச்சை தொடங்கினேன் வந்ததிலிருந்து இவ்வளவு நேரமாக ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டிருந்தேன் அதாவது ஒவ்வொரு முறையும் நான் மட்டுமே பேச்சை துவங்கிக் கொண்டிருந்தேன் நான் ஏதாவது பேசவில்லை என்றால் உபசாரம் செய்த விசித்திரமானவர் சூழ்நிலையின் அமைதியை உடைப்பதற்கு எவ்வித முயற்சியும் செய்யாமல் கரங்கள் இரண்டு பக்கங்களிலும் தொங்க தோட்டத்தையோ எண்ணெயோ வெறித்து கொண்டிருந்தார் அந்த வெற்று அறையை பார்வையால் துளாவியபடி நான் என்ன நினைக்கிறேன்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்கே குடியர்னீங்க இல்லையா என்று கேட்டேன் குடி வந்ததா அவர் சற்றே திரும்பி தன் தீவிரமான விரும்பத்தகாத பார்வையை என் மேல் வீசினார் இந்த வீட்டில் குடிவந்ததை பற்றி கேட்டேன் இல்லை அப்படி இல்லை ஐயா நான் இந்த வீட்டில் சில வருடங்களாக இருக்கிறேன் அல்லது இப்படி கூட சொல்லலாம் நான் இங்கே சுமார் ஒரு வருட காலமாக இருந்து வருகிறேன் அதற்கும் முன்னால் வேறொருவர் இந்த வீட்டில் ஐந்து வருடம் வசித்தார் ஆம் அவர் காலமாகி ஏழு மாதங்களாகிவிட்டன ஒரு மெலிதான புன்சிரிப்பு அவருடைய முகத்தை அடியோடு மாற்றிவிட்டது நீங்கள் என்னை நம்ப மாட்டீர்கள் திருமதி பெல்லோஸ் கூட நான் இங்கே ஏழு மாதங்களாக இருப்பதாக சொன்னால் நீங்கள் அதுபோல சொன்னால் அதை நான் ஏன் நம்பாம இருக்கணும் என்று பதிலளித்தேன் அவர் என்னை நோக்கி சில அடிகள் எடுத்து வைத்து தன்னுடைய வலது கையை தூக்கினார் நான் தயக்கத்துடன் அதை பற்றினேன் அது கனமாக உணர்ச்சியற்று சில்லன்று ஒரு விரும்பத்தகாத உணர்வை என்னுள் ஏற்படுத்தியது நன்றி ஐயா மிக்க நன்றி நீங்கள்தான் முதலாள் உண்மையிலேயே நீங்கள்தான் முதன் முதலாக அவர் வாக்கியத்தை முடிக்கும் முன்பே நான் கையை விட்டுவிட்டேன் அவர் அநேகமாக தன்னைத்தானே மறந்து போன ஒரு நிலையில் மூழ்கிவிட்டது போல் தெரிந்தது பிறகு அவர் திரும்பவும் பேசினார் எனக்கு முன்பு இங்கே வசித்தவரின் ஒன்றுவிட்ட சகோதரர் இந்த வீட்டை அவரிடம் விட்டுவிட்டு செல்லாமல் இருந்திருந்தால் யாவுமே நலமாக இருந்திருக்கும் அவர் முன்பிருந்த இடத்தில் சுகமாக வாழ்ந்து வந்தார் அவர் ஒரு மதகுரு என்பதை அறிவீர்களாக அவர் தன் கைகளை மூடி மூடி திறந்தபடி தன்னைத்தானே கட்டிக்கொண்டார் இதுதான் அவருடைய ஆடை திரும்பவும் அவர் தன்னை மறந்த நிலையில் தொலைந்து போக மதகுருவின் ஆடைக்குள் இருந்த அவருடைய தேகம் மட்டும் என் முன் நின்றிருந்தது திடீரென அவர் பாவமன்னிப்பில் தங்களுக்கு நம்பிக்கை உள்ளதா என்று கேட்டார் பாவமன்னிப்பா அதாவது மத சம்பந்தமான அர்த்தத்தில் கேட்குறீங்க என்று நான் கேட்டேன் அவர் ஓரடி முன்னெடுத்து வைத்து என்னை தொட்டுவிடும் அளவுக்கு நின்றார் நான் சொல்ல வருவது என்னவெனில் அவர் குரலை சற்று தாழ்த்தி தீவிரமாக பார்த்தபடி ஒரு பாவத்தை அல்லது ஒரு குற்றத்தை மற்றவரிடம் உரைப்பதன் வாயிலாக நிம்மதி பிறக்கும் என்பதை நம்புகிறீர்களா என்று கேட்டார் அவர் என்ன சொல்ல போகிறார் அந்த அப்பாவி பிராணி எதுவும் சொல்ல வேண்டாம் என்றுதான் நினைத்தேன் ஆனால் அவர் தன்னுடைய கேள்வியை இறஞ்சுகிற துணியில் கேட்டதால் அதை மறுத்துவிடும் நினைப்பை கைவிட்டு விட்டேன் ஆமாம் அது பத்தி பேசுறதால மனபாரத்தை குறைச்சிடலாம் என்று பதிலளித்தேன் தாங்கள் மிக்க கருணை உள்ளம் கொண்டவரையா அவர் மெலிதான வணக்கத்துடன் சொன்னார் பிறகு அவர் பிறகு அவர் தன் ஒரு கரத்தை சிரத்தையின்றி உயர்த்தி கீழே போட்டார் ஆனால் தாங்கள் பொறுமையுடன் கேட்பீர்களா தையல் கடையொன்றில் நிற்கும் மாதிரி பொம்மை போல் அவர் என் பக்கத்தில் நின்றிருந்தார் அவருடைய கால்கள் என்னுடைய கால் முட்டிகளை தொட்டுக் கொண்டிருந்தன அந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக வந்தது எனக்கு ஒரு மாதிரியாக பட தள்ளிவிட்டுவிடலாம் போல தோன்றியது நீங்க அந்த இடத்துல உட்காரலாமே என்று நான் அமர்ந்திருந்த பெஞ்சின் மறுமுனையை சுட்டி காட்டினேன் அப்படி உட்கார்ந்தீங்கன்னா நான் வசதியா கேட்க முடியும் அவர் தன் உடலை திருப்பி பெஞ்சை ஆர்வத்துடன் உற்று பார்த்தார் பிறகு பெஞ்சின் இரண்டு பக்கங்களிலும் கால்களை போட்டமர்ந்து சற்றே என்னை நோக்கி சாய்ந்தார் பிறகு அவர் பேசத் தொடங்கும் முன் தன்னைத்தானே ஒருமுறை பார்த்து கொண்டார் பிறகு ஜன்னலையும் கதவையும் பார்த்தார் அதன்பின் பின் வாயிலிருந்த பைப்பை எடுத்து மேஜை மீது வைத்துவிட்டு பார்வையை மேல் திருப்பினார் என்னுடைய ரகசியம் அந்த பயங்கரமான ரகசியம் என்னவென்றால் நான் ஒரு கொலைகாரன் அவர் சொன்னது எனக்கு திகிலூட்டியது அதே சமயம் அது என்னை ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியது அவருடைய அதீதமான வினோதத்தன்மை ஏதோ ஏடாகூடமான ஒரு விஷயத்தை தான் போகிறார் என்று என்னை ஆயத்தப்படுத்தியிருந்தது நான் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு அவரை வெறிக்க அவரும் கண்களில் பீதியை தேக்கியபடி என்னை வெறுத்தார் நான் பேச வேண்டுமென்று அவர் எதிர்பார்த்தார் போல தோன்றியது ஆனால் என்னால் பேச முடியவில்லை என்னதான் பேசுவது பிறகு நான் பேசியது அபத்தமாக இருந்தது ஆக இதுதான் உங்கள் மனசு அழுத்திக்கிட்டு இருந்ததா அது என்னை பேய் போல் துரத்துகிறது பெஞ்சின் மீது வைத்திருந்த இரு கனமான கைகளையும் கோத்து கொண்டார் தங்களுக்கு பொறுமை உள்ளதா தலையாட்டியபடி மேலே அதை பற்றி சொல்லுங்க என்றேன் இந்த வீட்டின் சரித்திரம் மட்டும் அப்படி இல்லாமல் இருந்தால் எதுவுமே நடந்திருக்காது என்று அவர் தொடங்கினார் தவிர அந்த மற்றொருவர் எனக்கு முன் இங்கிருந்தவர் தேவாலயத்து விடுதலேயே தங்கியிருந்திருந்தால் நானும் இங்கே வந்திருக்க மாட்டேன் அதே சமயம் அந்த மற்றொருவர் ஆலயத்து விடுதியில் சுகமாக இல்லை என்பதையும் நான் உரைத்தாக வேண்டும் அங்கே அவருக்கு தொல்லைகள் பல இருந்தன அக்காரணந்தொட்டே அவர் இந்த வீட்டில் குடியேறினார் துவக்கத்தில் கொஞ்ச நாட்கள் தங்கி பார்க்கலாம் என்று அவர் நினைத்தார் அச்சமயத்தில் இந்த வீட்டில் மர சாமானோ பணமோ எதுவும் இல்லை அவர் ஒரு வழியாக சில பொருட்களை இதோ இந்த மேஜை பெஞ்ச் சில சமையலறை சாமான்கள் மாடியில் இருக்கும் மடக்குமத்தை முதலியவற்றை வாங்கி போட்டார் முதலில் அவர் சிறிது காலம் தங்கி பார்க்க வேண்டும் என்ற யோசனையில்தான் இங்கே வந்தார் என்பதை நீங்கள் குறித்து வைத்து கொள்ள வேண்டும் தன்னந்தனியாக இருந்த இந்த வீடு அவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது ஆனாலும் நிரந்தரமாக குடியேறும் முன்னர் வேறு சில விஷயங்களை அவர் உறுதி செய்து கொள்ள விரும்பினார் சில வீடுகள் பாதுகாப்பான உணர்வை தோற்றுவிக்கும் சில நிம்மதியை குலைத்துவிடும் அதனால் இந்த வீடு பாதுகாப்பான அம்சத்துடன் உள்ளதா என்பதை அவர் அறிய விரும்பினார் அந்த இடத்தில் பேச்சை சற்று நடத்தியவர் பிறகு உற்சாகத்துடன் சொன்னார் நண்பரே தங்களுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்வேன் எப்போதுமே புது வீட்டுக்கு செல்லும் முன் நன்றாக சிந்திப்பீர்களாக ஏனெனில் சில வீடுகள் அபாயமானவை நான் தலையசைத்தேன் ஆமாம் ஈரமான சுவர்கள் மோசமான வடிகால் இதுபோல் அவர் மறுப்பது போல் தலையாட்டினார் அல்ல விஷயம் அதுவல்ல அதனினும் சிக்கல் அது அதாவது வீட்டினுள் நிலவும் அமானுஷ்யத்தை சொன்னேன் அவருடைய வெறித்த பார்வை ஊடுருவுகிறார் போல் இருந்தது இந்த வீட்டை தாங்கள் அபாயமாக உணரவில்லையா நான் தோள்களை குலுக்கினேன் காலி விடுங்க எல்லாமே ஒரே மாதிரி தானே தெரியும் என்று சொன்னேன் நான் சொன்ன பதிலை அவர் எதிரொலித்து இந்த வீடும் அதுபோல் தோன்றுவதை தாங்கள் கவனித்தீர்களா என்று கேட்டார் அவர் கேட்டதைப் போலத்தான் நானும் மனதில் உணர்ந்திருந்தேன் ஆமாம் இந்த வீடு வினோதமாக இருந்தது ஆனால் உண்மையில் அந்த வினோதம் அந்த வீட்டால் ஏற்பட்டதல்ல அவரால் ஏற்பட்டது அவரின் நடவடிக்கை பேசுகிற விதம் எல்லாமுமே ஒரு மாதிரியாக இருந்தது பிறகு மத்த காலி வீடுங்க மாதிரிதான் இதுவும் இருக்குது என்று பதிலளித்தேன் அவர் என்னை வித்தியாசமாக முறைத்துப் பார்த்தார் விந்தை மாபெரும் விந்தை தாங்கள் அதை உணராதது மாபெரும் விந்தை ஆம் எனக்கு முன்பு இங்கே வசித்தவர் கூட துவக்கத்தில் அதை உணரவில்லை இந்த அறை கூட ஆம் இந்த அறை இருக்கிறதே இதுதான் இருப்பதிலேயே அபாயமானது இது அமானுஷ்யமாக தோன்றவில்லையா பெரியவரின் பேச்சு என்னை இருப்பு கொள்ள விடாமல் செய்து கொண்டே போக அந்த இடத்திலேயே பேச்சை துண்டித்து கொண்டு போய்விட்டிருப்பேன் ஆனால் சூழ்நிலை சரியாக இல்லை மழை முன்னரைவிட வலுத்திருக்க இருள் வேறு சூழ ஆரம்பித்திருந்தது அது தவிர இடிவிழும் அபாயமும் இருந்தது அந்த பெரியவர் பெஞ்சிலிருந்து எழுந்து கொண்டார் இந்த அறையில் நிலவும் வினோதத்தை இப்போது சுட்டிக்காட்ட முடியும் என்று நினைக்கிறேன் அதை இருட்டில் தான் காட்ட முடியும் இப்போது போதுமான அளவில் இருள் சூழ்ந்துள்ளது அவர் அறையின் ஒரு கோடியில் இருந்த சின்னஞ்சிறு மேஜையின் மேல் இருந்த விளக்கை ஏற்றி அதன் மேல் கண்ணாடி குமிழை பொருத்தி எனக்கு இடப்புறம் இருந்த மேஜையின் மேல் அதை வைத்தார் இப்போது மேஜையை பார்த்தபடி அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார் நானும் அவர் சொன்னது போல செய்தேன் அந்த வெற்று அறையில் எனக்கு முன்னால் திரைச்சீலை இல்லாத ஐந்தாக தடுக்கப்பட்ட கண்ணாடி ஜன்னல் இருந்தது அவர் தன்னுடைய கனமான கையை என் தோளில் வைத்தபடி நீங்கள் இப்போது அமர்ந்திருக்கும் இடத்தில்தான் எனக்கு முன்பு இங்கே வசித்தவர் அமர்ந்து கொண்டு உணவு உண்பது வழக்கம் என்றார் அவர் சொன்னதற்கு நான் பதிலளிக்கவில்லை திரும்பியும் பார்க்கவில்லை ஆனால் அவர் என் பின்னால் நின்றிருந்ததால் வயிற்றுக்குள் கலக்கம் பிறந்தது அவர் அப்போது தாங்கள் எதை பார்த்தீர்கள் என்பதை சொல்கிறீர்களா என்று கேட்டார் நான் அடிபணிந்து அந்த ஜன்னலை பார்க்கிறேன் என்றேன் அவ்வளவுதானா ஜன்னலை திரும்பவும் நோக்கினேன் இல்லை அதில் என்னோட அஞ்சு பிம்பங்களை பார்க்குறேன் அதுதான் அதுதான் எனக்கு முன்பிருந்தவர் தன்னம் தனியாக அமர்ந்து உணவு உட்கொள்ளும்போது போது தான் பார்ப்பார் அவர் ஐந்து பிம்பங்களும் தனித்தனியாக உணவு உட்கொள்வதை கவனிப்பார் அவர் குடிநீரை ஊற்றும் போது அவையும் ஊற்றும் அவர் சிகரெட்டை பற்ற வைக்கும் போது அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிகரெட்டை பற்ற வைக்கும் அப்படித்தானே ஆகும் ஆக உங்கள் நண்பரான அந்த மதகுருவை இதுதான் பயமுறுத்திடுச்சா ரெவரண்ட் ஜேம்ஸ் பேக்ஸ்டர் அதுதான் அவரின் பெயர் அந்த பெயரை மட்டும் தாங்கள் மறந்துவிடக்கூடாது யாரேனும் தங்களை இந்த வீட்டில் வசிப்பது யாரென கேட்டால் அதற்கு தாங்கள் ரவரண்ட் ஜேம்ஸ் பேக்ஸ்டர் என்று சொல்ல வேண்டும் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது நீங்க சொன்னது வேற யாருக்குமே தெரியாது அதுக்கு நான் உத்தரவாதம் மிக்க சரி அவர் குரலை சற்று கீழிறக்கி இந்த விஷயத்தை நான் சொன்ன முதல் மனிதர் தாங்கள்தான் என்றார் திரு பேக்ஸ்டர் காணாம போனதை பத்தி யாருமே கேட்கலையா அவர் தலையை ஆட்டினார் இல்லை அவரை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொண்டிருந்த திருமதி பெல்லோஸ் கூட இது பற்றி ஒன்றும் கேட்கவில்லை அவளுக்கும் இதை பற்றி எதுவுமே தெரியாது நான் தலையை திருப்பி அவரின் மேல் விசித்திர பார்வை ஒன்றை வீசினேன் அவங்களுக்கும் தெரியலனா அதுக்கு என்ன அர்த்தம் அதாவது நான் அவர் இல்லை என்பதை அவள் அறிய மாட்டாள் அதாவது எங்கள் இருவருக்கும் இடையே அதிகளவு தாங்கள் இங்கிருந்து விடைபெறும்போது அவரின் புகைப்படத்தை காட்டுகிறேன் அப்போது தெரியும் தங்களுக்கு மழை பெய்கிறதோ இல்லையோ இந்த கட்டத்தில் கிளம்புவதாக தீர்மானித்து விட்டேன் நான் இங்கே இருக்க மழையை தவிர வேறு காரணம் எதுவும் இருப்பதாக தோன்றவில்லை நான் எழுந்து நின்று சரிங்க சார் உங்களோட ரகசியத்தை சொல்லி மனபாரத்தை இறக்கிட்டீங்க உடனே அந்த பெரியவர் படபடத்து போனார் அவர் தொங்கியிருந்த தன் இரண்டு கைகளையும் கோப்பதும் விடுப்பதுமாக செய்தார் அதன்பின் ஐயா தாங்கள் விடைபெறும் வேலை இன்னும் வரவில்லை தாங்கள் பாதி தான் கேட்டீர்கள் மீதியை கேட்கவில்லையே தாங்கள் மேன்மையானவர் நான் மீதியை சொல்லி முடிக்கும் வரை சற்று பொறுமை காத்தால் நான் திரும்பவும் பெஞ்சின் மீது அமர்ந்து கொண்டேன் சரி நீங்க சொல்றதுக்கு இன்னும் இருக்குதுன்னா சொல்லுங்க திரும்பவும் அந்த பெரியவர் பேசினார் எனக்கு முன்பிருந்த அந்த மனிதர் உணவு உண்ணும்போது அந்த ஐந்து பிம்பங்களும் அதேபோல் செய்யும் என்று நான் சொன்னேன் இல்லையா அதே போல அவர் சிகரெட் பற்ற வைக்கும் போதும் அவை அதே போல் செய்யும் தானே இதில் என்ன மாற்றம் இருக்குது தான் நீங்கள் சொன்னது போல தான் எல்லாமும் இருந்தன ஆனால் ஒரு நாள் இரவில் அந்த பயங்கர இரவில் இந்த இடத்தில் பெரியவர் கண்களில் பீதியை காட்டினார் என்னவாச்சு அன்று ஒரு வினோதமான அதே சமயம் பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்தது எனக்கு முன்பு இங்கு வசித்த அவர் போல் சிகரெட் பற்ற வைத்தபடி அந்த ஐந்து பிம்பங்களையும் கவனித்தபோது அதில் இடது கோடியில் இருந்த பிம்பம் மட்டும் சிகரெட்டை அல்ல மாறாக பைப் ஒன்றை பற்ற வைத்ததை பார்த்தார் நான் சற்றென்று சிரித்து கொண்டேன் என்ன சொல்றீங்க அந்த பெரியவர் கொதிப்படைந்தார் போல கைகளை பின்னிக்கொண்டார் அது சிறுவர் கதைகளில் வருவது போலத்தான் தோன்றும் என்பதை நான் அறிவேன் அதே சமயம் அது பயங்கரமானதும் கூட நீங்கள் அந்த காட்சியை நேரில் பார்த்திருந்தால் திடுக்கிட்டு போயிருக்க மாட்டீர்களா ஆமாம் அது உண்மையாக நடந்துச்சுன்னா என் கண்ணால் அதை பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக பயந்திருப்பேன் நல்லது அப்படித்தான் நிகழ்ந்தது அதில் எந்தவித ஐயமும் இல்லை அது திகிலூட்டுவதாக இருந்தது அந்த பெரியவரே அக்காட்சியை நேரில் போல் அவரின் குரலில் நடுக்கம் தெரிந்தது ஆனா சார் நீங்க அதை பார்க்கல திரு பேக்ஸ்டர் சொன்னதா பெரியவர் என்னை முறைத்துப் பார்த்தார் அவரின் கண்கள் ஜொலித்தன அந்த சமயம் நடந்ததை அறிவேன் நானே அதை நேரில் பார்த்தார் போல் நிச்சயமாக அறிவேன் மேற்கொண்டு கேளுங்கள் இந்த சம்பவம் ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடந்தது அவர் தினமும் இந்த காட்சியை திகிலுடன் பார்த்து கொண்டிருந்தார் ஆனா அவர் வீட்டை விட்டு வெளியே போகல என்று கேட்டேன் அவருக்கு தைரியமில்லை அந்த விஷயம் அதுவாகவே சரியாகிவிடும் என்ற நினைப்பிலும் அவர் இங்கேயே இருந்து விட்டார் அவர் கிசு கிசுத்தார் ஆனால் சரியாகலையா ஆறாவது நாள் இரவு பெரியவர் மூச்சு திணறலுடன் அந்த ஐந்தாவது பிம்பம் கண்ணாடியை உடைத்துக்கொண்டு கொண்டு போய்விட்டது என்றார் போயிடுச்சா ஆம் ஜன்னலை உடைத்துக்கொண்டு கொண்டு போய்விட்டது அவர் அந்த வெற்று சட்டத்தை அச்சமுடன் பார்க்க மற்ற நான்கு பிம்பங்களும் அதே அச்சத்துடன் அவரை திரும்பி பார்த்தன அவர் பீதியுடன் அந்த பிம்பங்களை பார்க்க அவையும் கண்களில் பீதியை தேக்கி அவரையும் அவருக்கு பின்னாலும் பார்த்தன பிறகு அவருக்கு மூச்சு திணறியது பெரியவர் தனக்கே மூச்சு திணறல் வந்தது போல் திணறிக் கொண்டே சொன்னார் அவர் திணறிக்கொண்டே கொண்டே இருந்தார் காரணம் இரண்டு கைகள் அவருடைய கழுத்தை சுற்றி வளைத்து நெறித்தன அந்த கைங்க அஞ்சாவது கண்ணாடியிலிருந்து ஓடிச்சுக்கிட்டு போன அதே கைங்களா நான் விஷம சிரிப்பை மறைத்துக்கொண்டு கொண்டு பெரியவரை போல் பயத்துடன் இருப்பதை போல் காட்டிக்கொண்டு கேட்டேன் ஆம் அவர் சீரலுடன் பதில் சொல்லிக்கொண்டே தன்னுடைய கரமான கைகளை காட்டி என்னுடைய கைகள் என்றார் அன்று முதன்முறையாக பயந்து போனேன் நாங்கள் ஒருவரை ஒருவர் பேச்சற்று பார்த்து கொண்டிருந்தோம் அவர் இன்னும் மூச்சடைத்துக் கொண்டிருந்தார் பிறகு அவரை ஆஸ்வாசப்படுத்தும் எண்ணத்துடன் நான் என்னால் முடிந்தவரை குரலில் அமைதியை வரவழைத்து கொண்டு ஆக நீங்கள் தான் அந்த அஞ்சாவது பிம்பம் என்றேன் பெரியவர் மேஜையில் இருந்த பைப்பை சுட்டி காட்டினார் ஆம் நான்தான் அந்த பைப் ஸ்மோக்கர் எழுந்து நின்று விட்டேன் சீக்கிரம் கதவை நோக்கி ஓடும்படி சட்டென்று உள்மனது கூறியது அதே சமயம் வேறு ஏதோ ஒன்று என்னை அங்கேயே தடுத்து நடத்தியது ஒரு பயங்கரமான கற்பனையில் தவித்துக் கொண்டிருக்கும் இந்த அப்பாவி பெரியவரை தனியே விட்டு செல்வது மனித தன்மையற்ற செயல் என்று உதைத்தது பெரியவரின் சுக்குநூறான மனதை ஒன்று சேர்த்து அவரை சுய உணர்வுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் நான் புத்திசாலித்தனமாக கேள்வி ஒன்றை கேட்டேன் எல்லாம் சரிதான் ஆனால் அந்த புணத்தை என்ன பண்ணீங்க இதை கேட்டதும் பெரியவர் மூச்சை இழித்து பிடித்து கொண்டார் அவரின் முகம் கோணி கொண்டது பிறகு அவர் தன்னுடைய கைகளை முஷ்டியாக்கி வலிப்பு வந்தவர் போல் தன் மார்பில் குத்திக்கொண்டே கொண்டே வலி நிறைந்த குரலில் சொன்னார் நான் நான்தான் அந்த பிணம் முற்றும் இந்த கதையை ஹாரரான திகிலூட்டுற கதைகளை கேட்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் கேட்கணுன்னா கதை கடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்